வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் இன்ஜினியர் ஜே செந்தில்ராஜ். எங்கள் கம்பெனி பேர் Durga Devi Builders. வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து தெர்மோகோல் பேஸ் பண்ணி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வில்லியனூர் சைட் அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா, பாண்டிச்சேரி வில்லியனூர் சைட்டு. ஸோ அந்த சைட்டோட கிரக பிரவேசத்தோட வீடியோ இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு. இது பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பை ஃபார்ட்டி ஃபைவ் டோட்டலாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வைஸில் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது, பிரெத் வைஸில் டுவெண்ட்டி இருக்குது. ஸோ இந்த பில்டிங்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட், என்னோட ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட். இது இல்லாமல் மாடியில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. அப்புறம் ஹெட்ரூம் இருக்குது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஷட்டரிங் அடித்து சென்டரில் வந்து தெர்மாக்கோல் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம கான்க்ரீட்டை ஃபில் பண்ணி ஒரு சி ஷியர்வால் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி நம்ம வந்து இந்த பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு நடுவில் வந்து தெர்மோகோல் பேனல் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஹீட் வந்து உள்ளே வரதுக்கான சான்சஸ்னால் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம இந்த தெர்மோ பேனல் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி நான் நிறைய வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து டோட்டலாக வந்து நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடு இது. ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பாத்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. அங்கே ஸ்டேர் கேஸ் இருக்குது. மே ஸ்டேர் கேஸ்க்கு மேலே வந்து ஹெட்ரூம் இருக்குது. ஹெட்ரூம் பக்கத்துலேயே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் போட்டிருக்கோம். மீதி பிளேஸ் எல்லாம் டெரஸ் ஓப்பனிங் பிளேஸாக வச்சுருக்கோம். அங்கே வந்து ஒரு வாட்டர் டேங்க் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மே ரூம்ஸுன்னு பார்த்தோம்னா ஒரு ஹால் இருக்குது. அப்புறம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பூஜை ஹால் இருக்குது. இது இல்லாமல் பேக் சைடில் வந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்கோம் நம்ம. இது இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த டுவெண்ட்டி பை ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே இது எல்லாமே அடங்கிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் வாசக்காலும் மெயின் டோரும் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தில் பண்ணியிருக்குது. மற்ற வாசக்கால்லாம் நார்மல் வுட்டில் பண்ணியிருக்கு, கண்ட்ரி வுட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ டோர் எல்லாமே ஃப்ளஷ் டோர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து யூபிவிசி விண்டோ. இது வந்து கிரில்லோட அட்டாச்சு, கொசுவலையும் இதில் வந்து சேர்ந்தே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த thermocol ஹவுஸில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டைப் ஆஃப் டோர்ஸ் விண்டோஸ் வேணால் வச்சுக்கலாம், எந்த டைப் ஆஃப் வாசக்கால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீலில் கூட வச்சுக்கலாம், இல்லை வுட்டில் கூட வச்சுக்கலாம். அதே போல் விண்டோஸ் பார்த்தீங்கன்னாலும் மரத்தில் நீங்கள் வேணுனாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், யூபிவிசி பண்ணிக்கலாம், அலுமினியம் பண்ணிக்கலாம். ஸோ என்ன டைப் ஆஃப் டோர்ஸ் விண்டோஸ் எது வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ thermocol house இந்த பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா, மேலே வெயிட்லாம் ஏற்ற முடியுமா, அப்படி இப்படின்னு நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா மேலேயே தான் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வந்து டிஃபன் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு மேலேயே தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டிஃபன் எல்லாமே சமையல் வந்து அங்கேயே ச சமைச்சு அங்கேயே டேபிள் சேர்ஸ்லாம் போட்டு அங்கேயே தான் வந்து பரிமாறி இருக்காங்க. இது இல்லாமல் இந்த பில்டிங்க்கு மேலே இன்னும் ரெண்டு ஃப்ளோர் வரைக்கும் நம்மளால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். இது வந்து நம்ம வந்து சிங்கிள் பேனல் மெத்தடில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஹால், பெட்ரூம், கிச்சன் எல்லாமே ஃபுல்லாக வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் இதில் ஃபுல்லாக டீட்டெயிலோடு இருக்கும். ஸோ இந்த வீடியோஸில் முடிஞ்ச உடனே சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அங்கே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். Thank you.